தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஏதோ 20 லட்சம் கொடுத்துட்டாங்க, அதை கொடுத்துட்டாங்க, இதை கொடுத்துட்டாங்கன்னு வெளியில வேணா இந்த பம்மாத்து வேலையெல்லாம் காட்டலாம். ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு உள்ள மிகப்பெரிய அடிதடி சண்டை நடந்துகிட்டு இருக்குது. யாருக்கும் யாருக்கும் அப்படின்னா புஷி ஆனந்துக்கும் ஆதவுக்கும், ஆதவுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நீடித்து நிலைக்கப் போவது யார் அப்படிங்கிற கேள்வி உள்ள வந்துருச்சு. புஷி ஆனந்தனாலதான் இது நடந்துச்சு அப்படின்னும், இல்ல இல்ல ஜான் ஆரோக்கியசாமினாலதான் நடந்துச்சு அப்படின்னும், இல்ல இல்ல இந்த முழு பொறுப்பும் ஆதவ் அர்ஜுனாவை தான் சேரும் அப்படின்னும் பல்வேறு குழப்பங்கள் உள்ள நிலவ தொடங்கிருச்சு. இவங்க இதுவரைக்கும் வேணா தனித்தனியா செல்போன் ஆஃப் பண்ணிட்டு அங்கங்க இருந்திருக்கலாம். ஆனால் இப்ப ஒரு சுமூக நிலை வந்துருச்சு. இவங்களை இனிமேல் கைது பண்ண போறது இல்லைன்னு மொத்தமா தமிழக வெற்றி கழகத்தினுடைய அலுவலகமான பனையூர்ல சந்திக்கக்கூடிய சூழல் எப்பயும் போல உருவாயிருச்சு. நம்ம நேற்று கூட பார்த்திருப்போம், புஷி ஆனந்த் வந்திருந்தப்ப வந்து இந்த மதியழகன் ஒரு சம்பந்தப்பட்டவங்களாம் வந்து காலில் உளுந்து எந்திரிச்சு போறதை பார்த்திருப்போம். இந்த இளவு வேணான்னு தானடா மாற்று அரசியல் நாங்கள் சொன்னோம். ஆனால் அதையெல்லாம் நீங்க கேட்கல. இன்னைக்கு திமுக என்ன செஞ்சுச்சோ, அதிமுக என்ன செஞ்சுச்சோ, ஜெயலலிதா காலில் எப்படி விழுந்தாங்களோ, ஜெயலலிதா காலில் விழுந்ததே தப்புன்னு சொன்னவங்க புஷி ஆனந்த் காலில் விழுகிறத எப்படி ஏற்க போறாங்கன்னு தெரியல. அதனாலதான் சொல்றோம் இது ஒரு தற்குறி கூட்டம் அப்படின்னு. சுயமா முடிவெடுக்கக்கூடிய நிலையில விஜய் இருக்காரானா சத்தியமா கிடையாது. 100க்கு 100% விஜய் தானாக சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடியவரா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. அப்படி ஒரு ஆளா இருந்திருந்தா, உள்ளார்ந்த அரசியல் அவருக்கு உள்ள மனசுக்குள்ள அடிய மனசுல இருந்திருந்தா அவரே பேசுவார், பல மணி நேரம் பேசியிருக்கணும். அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லைங்கிறத பத்தி தெரியுது. சிந்திக்கவோ செயல்படவோ அவர் தயாரா இல்லை, அது அவருக்கு இல்லை. அதற்காக தான் இதை சொல்லிக் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆள். எதற்காக வியூக வகுப்பாளர், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி எதற்காக ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? அரசியல் சார்ந்த விஷயங்களை, மக்களுக்கான விஷயங்களை நீங்களாக முன் வந்து ஒரு உந்து சக்தியோடு உங்க மனசுல இருந்து எழுந்து வந்து செய்யணும் அப்படிங்கிறதாங்க அரசியல். ஒருத்தர் சொல்லி தருவாரு, இப்படி நடங்க, இப்படி பேசுங்க, இப்படி சொல்லுங்க அப்படின்னா அந்த வியூக வகுப்பாளர்கிட்ட வியூகம் மட்டும்தான் இருக்குமே தவிர விவேகம் இருக்காது. அதைத்தான் இந்த கரூர் விஷயம் நமக்கு தெளிவா காமிச்சிச்சு. ஒரு வியூக வகுப்பாளர் விவேக வகுப்பாளராக இருப்பாரா அப்படின்னா கண்டிப்பா இருக்க மாட்டார். ரோட் ஷோ நடத்தலாம், ஆனால் ரோட் ஷோவுக்கு வியூகம் வகுக்கலாம். ஆனால் அந்த ரோட் ஷோ எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு யாராவது கருத்து சொல்லுவாங்களா, களப்பணி செய்வாங்களா அப்படின்னா நிச்சயமாக அந்த களப்பணி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கட்சியில ஒரு கட்டமைப்பு முதல்ல கிடையாது. கட்டமைப்பு இருந்தா தானே நீங்க வந்து அந்த களப்பணியை செஞ்சிருக்க முடியும். இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்கு, மதுரையில ஆடு மாடுகளின் மாநாடு நடந்துச்சு. மனிதர்களை வைத்தே உங்களால வந்து கூட்டத்தை நடத்த முடியல. ஆனால் மதுரையில 3000 மாடுகளை வைத்து ஒரு 500 ஆடுகளை வைத்து, ஒரு 15 எரும மாடுகளை வைத்து ஒரு கூட்டம் நடத்தணும்னா அப்ப அங்க எவ்வளவு பெரிய களப்பணி இருந்திருக்கும், அப்ப எவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருந்திருக்கும், அதுல அண்ணன் சீமானினுடைய அறிவுறுத்தல் என்னவா இருந்திருக்கும்னு நீங்க சிந்திக்கணும். இப்படிதான் இருக்கணும், இப்படி வைக்கணும், இப்படி வேலி அமைக்கணும், இப்படி மாடை உள்ள கொண்டு வரணும், இப்படி நிறுத்தணும். 3 நாளைக்கு முன்பதாகவே அதை அந்த இடத்துல நிறுத்தி ஒரு சோதனை பார்த்தோம். இந்த மாதிரி எல்லாம் களப்பணி செய்வதற்கு இன்னும் சொல்ல போனா அந்த வெளிச்சம், அந்த சத்தம், இதையெல்லாம் 4 நாளைக்கு முன்னதாகவே அந்த இடத்துல அதுக்கு உருவாக்கி அதை பழக்கப்படுத்தி இவ்வளவு களப்பணி செய்வதற்கு தமிழக வெற்றி கழகத்துல ஆள் இருக்கானா? சத்தியமா இல்லை. அறிக்கை எழுதுவதற்கு கூட அங்க ஆள் இல்லை. இதுதான் உண்மை. அது போலதான் எந்த கூட்டமா இருந்தாலும் அதற்கான கட்டமைப்பு இருக்கும். இப்போ ஒரு சிவகாசியில் நடந்ததா, பெருந்தலைவர் ஐயா காமராஜருக்கு ஒரு கூட்டம் நடத்தணுமா, ஒரு வாரத்திற்கு முன்னாலே அந்த களத்துல போய் இப்படித்தான் மேடை இருக்கணும், இப்படித்தான் இங்க நிக்கணும், இங்க இங்க வச்சு தண்ணி கொடுக்கணும், இந்தந்த இடத்துல தண்ணீர் போத்தல்களை வைங்க, அப்பதான் கொடுக்க வசதியா இருக்கும், எந்த இடத்துல ஒளிபெருக்கி இருக்கணும், எந்த இடத்துல ஒளி வாங்கி இருக்கணும், எந்த இடத்துல LED screen இருக்கணும், எங்க எந்த பக்கமா இருந்து அண்ணன் வர்றாங்க, எங்க இறங்குறாங்க, உங்களுடைய வாகனங்களை எல்லாம் எங்க நிறுத்தணும், இந்த கட்டமைப்பு தமிழக வெற்றி கழகத்துல இருக்கான்னா அதுக்கு ஒரு முட்டை தான் சொல்ல முடியும். இன்னைக்கு நீங்க பனையூர்ல கூப்பிட்டு நீங்க வந்து நிவாரணத்தை கொடுக்குறீங்க, பனையூர் கூப்பிட்டு இல்லைன்னா ஒரு மண்டபத்தை பிடிச்சி கல்வி ஊக்கத்தொகையை எல்லாரையும் வர சொல்லி கொடுக்குறீங்க. இந்த நிவாரணமோ இந்த கல்வித்தொகையோ நீங்க கொடுக்கலைனாலும் யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க. ஆனா கரூர்ல இறந்து போன அந்த 41 உயிரை திரும்ப அந்த உயிரை கொடுக்க முடியுமானா சத்தியமா யாருனாலையும் முடியாதுன்ற விஷயம் தெரியுதுல. அப்ப அந்த இளவுல நீங்க கலந்துக்கணும்ல. இப்ப நமக்கு வர செய்தி என்னன்னா, இவங்க எல்லாரையும் பனையூர்ல வச்சே இந்த வேலைகளை செய்யலாம், பனையூருக்கு இந்த 41 குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்துடலாம்னு பேசக்கூடிய அளவிற்கு அங்க பேச்சு ஓடுவதாக நம்ம கேள்விப்படுறோம். இன்னைக்கு கூட பாருங்க என்ன தகவல்னா, தீபாவளி கொண்டாட வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு அறிவிப்பு. கரூர் துயர சம்பவத்திற்காக அந்த இரங்கலுக்காக நாம வந்து துக்கமா இருக்கிறதுனால தீபாவளி கொண்டாட வேண்டாம். யாருக்கு சொல்றாரு? நண்பா நம்பி தோழா தோழிக்கு சொல்றாரு. இது நீங்க சொல்லக்கூடாதுங்க, அதுவா நடக்கணும். சரி, நீங்க சொல்றதா வச்சுக்கோமே, ஒரு தலைமை பண்போட இவ்வளவு நாள் கழிச்சு உங்களுக்கு ஏதோ அறிவு வந்துருச்சுன்னு கூட வச்சுக்கோமே. அப்ப தீபாவளி கொண்டாட வேண்டாம் நீ, அதாவது அவங்கள சொல்றாரு வேண்டாம்னு, நீங்க என்ன செய்றீங்க? ஆதவ் என்ன செய்ய போறாரு? புஷியானந்த் என்ன செய்ய போறாரு? ஜான் ஆரோக்கியசாமி என்ன செய்ய போறாரு? அப்ப நீங்க வந்து ஆயுத பூஜை கொண்டாடிக்கலாம். எந்த பேருந்துனால அந்த விபத்து வந்துச்சோ அந்த பேருந்துக்கே ஆயுத பூஜை கொண்டாடலாம், ஆனா தீபாவளி கொண்டாடக்கூடாது. ஐயா ஆதவ் அர்ஜுனா எளவு உச்சத்துல இருக்கு, அவன் அவன் வந்து தன் உயிரை பறி கொடுத்துட்டு சோகத்துல இருக்கான். ஆனா டேராடூன்ல போய் பேஸ்கெட் பால் விளையாடலாம், பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் நடத்தலாம். ஆனா நீங்க எல்லாம் தீபாவளி கொண்டாடக்கூடாது.
குஷி படம் இவ்வளவு துக்கத்துக்குள்ளேயும் குஷி படம் ரீ ரிலீஸ் ஆகலாம், அதை நீ போய் கொண்டாடி பார்க்கலாம், விசில் அடிக்கலாம், ஆர்ப்பரிக்கலாம், தியேட்டருக்குள்ள காயத்தெல்லாம் பிச்சு போட்டு சூறையிட்டு விசில் அடிக்கலாம். ஆனா நீ தீபாவளி கொண்டாடக்கூடாது, தீபாவளி கொண்டாட வேண்டாம். ஏன்? நம்மெல்லாம் வந்து துக்கத்துல இருக்கோம், என்ன வெங்காயத்துல இருக்கோம் நம்ம. உனக்கு எதுக்குப்பா அது? துள்ள துடிக்க உயிர்கள் செத்து கொண்டு இருக்கும் போதே நீ பறந்து போனவன் தானே விமானத்துல. நீ அந்த இடத்தை விட்டு நகரும் போது 5ங்கிறான், இடத்தை விட்டு நீ ஓடிக்கிட்டு இருக்கும்போது 10 பேருங்கிறான். நீ விமான நிலையம் போன உடனே செய்தியாளர் சொல்றாங்க 30 பேர்னு. அதையும் கடந்து போனவன் தானே நீ. அதையும் கடந்து போனதும் இல்லாம வீட்டுக்கு நீ போனதுக்கு அப்புறம் 41ன்னு சொல்லி 3 நாள் கழிச்சு பேசுறியப்பா, 3 நாள் கழிச்சு பேசுறிய. அப்ப இந்த விஷயங்கள்லாம் எதை காட்டுது? எப்படிப்பட்ட உங்களுடைய மனநிலையை காட்டுது? ஏன் அன்னைக்கு ஏன் எதனால சொல்ல சொல்ல போயிட்டே இருக்கீங்க விமான நிலையத்துலனா அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏனால் அவர் சுய புத்தியோடு தன் சுய சிந்தனையோடு உள்ளத்திலிருந்து அவருக்கு வந்து இந்த உணர்வு வந்து அரசியலுக்கு வந்திருந்தா அவர் நின்றுப்பார். குறைந்தபட்சமா விமான நிலையத்துல அந்த பத்திரிகையாளர்களுக்கு பதிலையாவது சொல்லியிருப்பார். அப்ப பதிலும் சொல்ல தெரியல, யாராவது சொல்லி கொடுத்தாதான் சொல்லுவாருன்னா Bussy Anand escape, Aadhav Arjuna escape, John Arokiasamy சுவிட்ச் ஆஃப். யாரை தொடர்பு கொள்வாரு? யாராவது சொல்லி சொல்லி தானே செய்வார் அவரு. அப்ப யார் சொல்லி செய்வாருன்னு தெரியல, ஓடிட்டாரு. இன்னைக்கு பிரச்சனை எங்க வந்து நிக்குதுன்னா, இந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்த் ஓடிட்டாரு, ஜான் ஆரோக்கியசாமி சீன்லேயே இல்லை. அப்ப இந்த விஷயத்தை கையில எடுத்து டெல்லி வரைக்கும் போய் உட்கார்ந்து பேசி உச்ச நீதிமன்றத்துல வழக்க போட்டு இந்த மாநில அரசை எந்த விதத்திலையும் இந்த விசாரணைக்குள்ள சம்பந்தப்படாம பண்ணுனது ஆதவ் அர்ஜுனா. இப்ப ஆதவ் அர்ஜுனாவை இந்த சீன்ல இருந்து எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. இப்ப புஸ்ஸி ஆனந்துக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் பிரச்சனை உன்னாலதான் நடந்துச்சு, உன்னாலதான் நடந்துச்சுன்னு நாங்க சொல்றோம், உங்க எல்லாருனாலையும் தானே நடந்துச்சுன்னு நம்ம சொல்ல வேண்டிய கட்டத்துல இன்னைக்கு இருக்கிறோம். ஏன் இந்த பிள்ளைகள்லாம் இன்னைக்கு பாக்குறது இல்லை இவங்கள? அதாவது விஜய்னா வந்து அப்படியே வில்லனை அடிப்பாரு, வில்லனை கொன்றுவாரு, நல்லதுதான் செய்வாரு, அள்ளி கொடுப்பாரு. எங்கடா அள்ளி கொடுத்தாரு? திருப்பாச்சேத்தின்னு ஒரு படம், அந்த படத்துல ஓடு ஜீப் எடுத்துட்டு திரிஷா ஓடிட்டு போவார்ல, அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லுன்னு, அது மாதிரி வர வேண்டியதானே கரூருக்கு. எதுக்குடா தலைதறிக்க ஓடணும்? அவரெல்லாம் ஹீரோவா? இவர் ஹீரோவான்னு சொல்லு. ஜீரோ. விஜய் வந்து ஜீரோடா. ஏன் அதே மாதிரி திரிஷாவையும் கூட கூடுதலா அந்த ஜீப்ல ஏத்திட்டு கூட கரூருக்கு வர வேண்டியதானே அந்த பாட்டை போட்டுக்கிட்டு? முடியுமா? முடியாதுல. அப்ப இப்ப சொல்லு, நீ இந்த கூடுதல் கூட்டம் எது கூடுச்சு? இவ்வளவு பேர் வர பார்க்க வந்தேல, எதற்காக கூடுச்சு? இந்த திரையை பார்த்து தானே, இந்த திரை கவர்ச்சி, இந்த திரை மாயத்தை பத்தி மயங்கி போய் தானே.
இந்த கூட்டத்தை சரி செய்ய முடியுமா? சத்தியமா முடியாது. எத்தனை வியூக வகுப்பாளர் வரட்டும், எத்தனை புஷியானது களத்துக்குள்ளே இறங்கட்டும், எத்தனை ஆதவ் அர்ஜுனா வரட்டும், இவனை சரி செய்ய முடியும்னு நீ நினைச்சனா உன்னை மாதிரி முட்டாள் வேற யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா இவன் ரசிகனாக வந்தவன், இவன் திரை கவர்ச்சி மூலமாக அவனை பார்க்க வந்தவன். அவன் ஒருபோதும் அரசியல்வாதியாக மாட்டான். ஒருபோதும் ரசிகன் அரசியல்வாதியாக அவனை கட்டமைக்க முடியவே முடியாதுன்னு எழுதி வச்சுக்க. விஜயே சொல்லட்டுமே, இப்படி இருந்தாதான் நான் வருவேன், இப்படி இருந்தாதான் நான் அரசியல் இருப்பேன் சொல்லி பாரேன், கேட்கவே மாட்டான். 41 பேர் செத்துருக்கான்ல, நீ வா கரூருக்கு பா, இன்னும் பாரு, உன் பின்னால நிற்கிறது அரசியல்வாதிக்கான ஒரு கூட்டமா இல்லை என்றால் தற்கொலை கூட்டமான்னு மறுபடி மறுபடியும் உனக்கு நீ நிரூபிப்பான். நீ எத்தனை முறை வேணா வந்துட்டு போ, நிரூபிப்பான். இந்த குழப்பத்தை இன்னைக்கு கட்சி 2-3 ஆயிட்டு தான் சொல்றான். புஷியானந்த் கோஷ்டி 1, ஆதவ் அர்ஜுனா கோஷ்டி 1ன்னு இன்னும் கொஞ்சம் மேல ஒரு சில பேரு ஜான் ஆரோக்கியசாமி பக்கம் நிக்கிறதா சொல்றான். இதை சரி செய்ய யாரால முடியும்னா விஜயால முடியும். ஆனால் களத்துல நேரடியாக விஜய் இறங்குவாரா அப்படின்னா சத்தியமா இறங்க மாட்டார். அந்த மனப்பக்குவமோ அந்த வாழ்க்கை முறையோ அவர்கிட்ட கிடையாதுங்கிறது நல்லா தெரியும். அப்ப இந்த பிரச்சனை கட்சிக்குள்ள இன்னும் இந்த நாட்கள் போக போக கட்சிக்குள்ள இரு துண்டாக மூன்று துண்டாக வரும். இந்த கூட்டணி குழப்பங்கள் இனிமேல் வரப்போகுது. இனிமேல் அதை யாரெல்லாம் அதை சாதகமாக நினைக்க போறான், யாரெல்லாம் பாதகமாக நினைக்க போறான், எவன் தொடர்ந்து உங்களோட களத்துல நிக்க போறான், எவன் இதோட விட்டுட்டு போங்கடா நாய்களான்ட்டு வெளியே போக போறான், இனிமேல் தான் எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரியும். மொத்தத்துல இந்த தற்குறி கூட்டத்தை சரி செய்ய முடியுமா, அரசியல் படுத்த முடியுமானா சத்தியமா முடியாது. இப்ப வெளியே போக போறது புஷி ஆனந்தா, ஜான் ஆரோக்கியசாமியா?